என்னடா ப்ரொமோக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா அதுக்குள்ளே அதுக்கு என்னென்னு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே திவாகர் ஒரு கண்டென்ட் பண்ணிவிட்டாப்புல. என்னென்னா, என்னோட ரேஞ்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி வந்து பல பேர்த்து ஊட்டி கிடந்தாப்புல. அது என்ன காரணம்னு சொல்லி வந்து பின்னாடி போய் பார்த்தோம்னா, நேற்று அந்த டிஸ்கஷன் போச்சுல டாக்டர் பட்டத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. யார்? நம்ம பிரவீன் காந்தி இல்லாமல் இன்னொரு ஆள் இருக்காங்க, அந்த பையன் வந்து போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாப்புல. அந்த ஆளுக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நம்மளாம் கஷ்டப்பட்டு பல வருஷமாக பாட்டு பாடிக்கிட்டு ஆக்டிங் பண்ணிக்கிட்டு வந்து உழைச்சிட்டு இருக்குமே, நமக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல, இவங்களுக்குலாம் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு வைத்தறிச்சல் அப்படிங்கிறது கூட மனக்குமுறல். வைத்தறிச்சல்னு சொல்ல முடியாது, மனக்குமுறல். ஏன்னா ஒரு டேலண்ட்டை வளர்த்துக்க கஷ்டப்பட்டு அதுக்கு நம்மளை எஃபோர்ட் போட்டு பண்ணுறவங்களுக்கு வேறு, ரீல்ஸ் மூலமாக ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கிடைக்கிறது அப்படிங்கிறது வேறு. ஜெயிச்சுட்டு போட்டு அது பிரச்சனை கிடையாது, ஏதாவது ஒரு வகை வாய்ப்பு வரத்தான் செய்யும், அது மூலமாக வாழ்க்கையில் முன்னேற செய்வாங்க. ஆனால் அந்த முன்னேறினதுக்கு அப்புறமேட்டு மற்றவங்களோட உழைப்பில் சாதாரணமான உழைப்பு, ஒரு வருஷத்துக்குள்ளே நான் வந்து முன்னேறிட்டேன், மற்றவங்களாம் அந்த மாதிரிலாம் முன்னேறல அப்படிங்கிறனால பல பேருக்கு என் மேலே பொறாமை அப்படின்லாம் பேசுறது இருக்குல்ல, அதுதான் இவங்களுக்கு இரிட்டேட் பண்ணுது. ஜெயிச்சுட்டு போனால் கூட பரவாயில்ல, ஏதோ காமெடியாக வந்து ரீல்ஸ் போட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு விட்டுருவாங்க. பட் ஆனால் இவங்களோட துறையை கேவலமாக பேசும்போது கோவம் வருது. திவாகர்கிட்ட வந்து என்ன சொன்னோன்னே, பிசியோதெரபி வந்து டாக்டர் அது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது, படித்தா கூட புரியாது அப்படின்னு வந்து கெம்மி பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு சொல்லிட்டாப்புல, படித்தா கூட உங்களுக்குலாம் புரியாது அப்படின்னு கெம்மிட்டு சொன்னோன்னே அந்த பொண்ணு கோவம் வந்துருச்சு. அந்த பொண்ணு கொஞ்சம் சாஃப்டாக ஜாலியாக தான் பேசிட்டு இருந்துச்சு. நேற்று துரு துருன்னு ஓடிட்டு இருந்தது. அந்த டேங்க் மேலெல்லாம் ஏறி உட்காந்துக்கிட்டு ஐயோ தண்ணி வரலையா அப்படி இப்படின்னு பயங்கரமாக ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணே டென்ஷன் ஆகிற அளவுக்கு வந்து பேசிட்டாப்புல. ஏன்னா டென்ஷன் ஆகல, இரிட்டேட் ஆகிறாங்க. நம்ம சொல்ல வர்றது இந்த ஆளுக்கு புரியுதா புரியலையா, இல்லை நம்ம கரெக்டாக தான் பேசுகிறோமா இல்லையான்னு இவங்களுக்கு டவுட் வர அளவுக்கு அந்த ஆள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாப்புல. அது வந்து பெரிய அளவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து கோவம் வருது. இன்னொரு விஷயம் என்ன, என் ரேஞ்சு தெரியாமல் இவங்களாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கானா வினோத்துக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாப்புல. அந்த பையனுக்கு என்ன பண்ணுறதே தெரியல, என்னடா ரேஞ்சு கிஞ்செல்லாம் இந்த ஆள் பேசிகிட்டு இருக்கான், நம்ம எல்லாருமே ஒரே ரேஞ்சில் இருக்கனால தானே உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆளுக்கு இன்னும் புரியல. ப்ளஸ்ஸு இங்கே இருக்க குரூப்லேயே வந்து தகுதியே இல்லாத ரெண்டு பேர் உள்ளே வந்தாங்க. அதாவது பெரிய அளவுக்கு டேலண்ட் இல்லாமல் அப்படின்னு உள்ளுக்குள்ளே வந்தது வந்து ஒன்று திவாகர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரோரா சின்க்ளர். இவங்க வந்து பெரிய அளவுக்கு எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக எதுவுமே பண்ணல. சோசியல் மீடியாவில் இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை போட்டு நம்ம திவாகர் என்ன பண்ணாப்புல, இன்டர்வியூ கொடுத்தாப்புல. தனக்கு வர நெகட்டிவ் ரிவ்யூலாம் அப்படியே இன்டர்வியூ கொடுத்தாப்புல. இந்த பக்கம் இந்த பொண்ணு வந்து என்ன படிச்சா, ஒவ்வொரு கமெண்ட்டையும் படித்து அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி அதை வந்து வல்கராக பேசி என்னமோ பண்ணுச்சு. பண்ணி அது மூலமாக ஃபேமஸான ரெண்டு பேர் உள்ளுக்குள்ள இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் முதல் விஷயமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே திறமை மூலமாக உள்ளே வந்தவங்க கிடையாது, சோசியல் மீடியாவுடைய வைரல் மூலமாக உள்ளே வந்தவங்க. ஸோ அவங்க வந்து இவ்வளோ வாய் பேச தேவையில்ல. இந்த பொண்ணு கொஞ்சம் அமைதியாக தான் இருக்குது, அரோரா வந்து அமைதியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த புள்ளைக்கு தெரியும் நம்ம உள்ளே போயிருக்கோம், நம்மளை எப்படி ஏற்றுக்கிறாங்க, என்ன மனநிலைக்குள்ள வர்றாங்க அப்படிங்கிறது அந்த பிள்ளைக்கு இன்னும் தெரியல. அதனால் அதை கவனிச்சிட்டு இருக்குது, அமைதியாக எல்லாத்தையும் கவனிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. இந்த ஆளுக்கு என்னென்னா, இந்த ஆளையும் இவனுங்களும் சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. இவர் மேலே இருக்கிற டென்ஷன் இருக்குல்ல, அந்த வெறுப்பை வந்து கொட்டுறாங்க. அதுக்கு இவர் பதில் சொல்கிறாரு. அப்பயும் சில பேர் வந்து காம் பண்ணுறாங்க. கானா வினோத்தா இருக்கட்டும், அப்புறம் அந்த கமருதீனா இருக்கட்டும், அப்புறம் சில பேர்லாம் வந்து பேசி கொஞ்சம் காம் பண்ணி புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. நீ புரிய வச்சாலும் எனக்கு புரியாதுடா, புரிஞ்சால் கூட நான் அப்படி தானே நடந்துப்பேன் அப்படின்னு வந்து திவாகர் நடந்துட்டு இருக்காப்புல. இந்த பிசியோதெரப்பி டாக்டர் அப்படிங்கிறது வந்து உலகத்திலே பெரிய டாக்டரேட் போலையும், அதுக்கப்புறமேட்டு இந்த எம்எஸ் படித்தவன் எம்பிபிஎஸ் படித்தவன்லாம் டாக்டர் இல்லைங்கிற மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாப்புல.
ஏன்னா இவர் மண்டைக்கு இருக்கிற அறிவுக்கு அவ்வளோதான் ஏறி இருக்கும். ஸோ அந்த நாலேஜில் வந்து எல்லாத்தையும் பார்க்குறது, அதாவது நான் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், அதனால் எனக்கு ரொம்ப பெரிய டேலண்ட் இருக்குது, மற்றவங்களாம் வந்து படிச்சுட்டாங்க, சாதாரணமாக படிச்சுட்டாங்க, அதனால் அவங்களுக்கு டேலண்ட் இல்லைங்கிற ஒரு மிக பாமரத்தனமான முட்டாள்தனமான ஒரு கருத்துக்குள்ளே திவாகர் வந்து ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்காரு. அந்த ஆள் தனக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கி வாழ்ந்துட்டுருக்காருங்க. அதாங்க மிகப்பெரிய பிரச்சனை. அந்த உலகத்துக்குள்ளேருந்து நம்ம உள்ளே போய் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு மீளாத வளையத்துக்குள்ளே நம்ம மாட்டிப்போம். அது மாதிரி அவர் ஒரு மீளாத வளையத்துக்குள்ளே இருக்கார். ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பேசுறாரு. ரொம்ப கான்ஃபிடென்ட்னு சொல்ல முடியாது, ஓவர் கான்ஃபிடன்ஸுக்கு மேலே ஒரு வார்த்தை இருக்குன்னா அதுதான் திவாகர். ரொம்ப பயங்கரமாக பேசுகிறாப்புல. எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது, சில டைம் வந்து வெறுப்பாக இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு மனநிலை இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த சில பொண்ணுங்க வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு கெமிலாம் வந்து இவர் பாட்டு சாதாரணமாக படித்தா கூட புரியாதுன்னு நம்ம வந்து சொல்கிறாரு, என்ன மனநிலையில் சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்றேன். இன்னொரு பக்கம் வந்து இந்த பிரவீன் என்ன சொல்கிறேன், நம்ம கஷ்டப்பட்டு ஒரு துறையில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம், அந்த துறையவே ரொம்ப சாதாரணமாக கேவலமாக சொல்கிறாப்புல. எப்படின்னா, ஒரு வருஷத்துலேயே நான் வந்து ஃபேமஸ் ஆகிட்டேன், நான் ஒரு வருஷத்தில் ஃபேமஸ் ஆனால் இவங்களுக்குலாம் என் மேலே கோவம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். யார்? திவாகர். அது வந்து பிரவீனுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. அதனால அந்த பையன் வந்து பொங்கிக்கிட்டு இருக்கான். அதையும் தாண்டி சரி முதல் நாள் தான் வந்து நம்ம அமைதியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் கொஞ்சம் பூசி மொழிக்கு ஒதுங்கி பார்க்குறான். ஆனால் அதையும் விட மாட்டேன்றாரு, நான் பேசுவேன்னு சொல்லி பேசிட்டே கிடக்குறாப்புல. அடுத்து என்ன பண்ணுறாருங்கிற பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் திவாகர் தான் கட்டம் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. முத நாளே கண்டென்ட் கொடுக்குற அளவுக்கு திவாகருக்கு திறமை இருக்கா அப்படிங்கலாம் கிடையாது. கண்டென்ட் தான் மாறுறதுக்கு திவாகருக்கு வந்து திறமை இருக்குது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் மற்ற விஷயங்களை பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.